Okay,
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி
மானாமதுரை வைகை பைனான்ஸ் சபரி லோகேஷ் வேங்கபுரி சார்பாக காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அஞ்சூர் நாடு மடப்புரம் P S K பத்திரகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஹலோ
அண்ணே, இந்த முன்னாடி நிக்கிறோம், அப்படியே கொஞ்சம் ஓரமா வந்துருங்க, கொஞ்சம் ஓரமா வந்துருங்க,
அண்ணே அண்ணே இந்த முன்னாள் நிக்கிறோம் உட்காந்துருங்க, முன்னாள் நிக்கிறோம் உட்காந்துருங்க. எது பிரச்சனை சொல்லுங்க, தம்பி வாங்கி கொடுப்பாப்புல.
தயவு செய்து கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மானாமதுரை வேங்கை சபரி லோகேஷ் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அன்பு காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அஞ்சூர் நாடு மடப்புரம் P S K பத்திரகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அஞ்சூர் நாடு. இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அறந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் பாலமுருகன் ஏஜென்சி உரிமையாளர் சிவா அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தூவல் தருமமுனீஸ்வரர் குழு வீரர்கள்.
Hello testing.
Hello,
hello. இன்றைய தினம் பிறந்தநாள் விழா காணும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை மயில் தேவர் அவர்களுக்கு மீனாட்சிபுரம் காலை உரிமையாளர் சார்பாக
கட்டிக்குளம் முத்துப்பாவு அவர்கள் புதல்வர் கணேசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு இறக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மானாமதுரை வேங்கை சபரி லோகை சார்பாக காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தயவு செய்து விழா கமிட்டி தவிர தனிநபர் யார் இருந்தீங்கன்னா தயவு செய்து கீழே போயிருங்க. விழா குழு அறிவுறுத்தல் படி தனிநபர் யாரும் மேல இருந்தீங்கன்னா தயவு செய்து கீழே போயிருங்க.
இன்றை
நேரங்கள் நெருங்கிய விடுதற்கு அடுத்தபடியாக மானாமதுரை பாலமுருகன் ஏஜென்சி உரிமையாளர் சிவா அவர்களது மட்டி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஹலோ தம்பி ஒரு நிமிஷம்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த இன்றைய தினம் பிறந்தநாள் விழா காணும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ்தேவர் அவர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் மீனாட்சிபுரம் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாகவும் முளக்குளம் முத்துப்பாண்டி மாட்டினுடைய உரிமையாளர் சந்தோஷ் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களுக்கு விழா அவர்களின் சார்பாக பொன்னாடை போற்றி பிறந்த நாள் கொண்டாடப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராஜகம்பீரம் பில்டிங் கான்ட்ராக்டர் உரிமையாளர் சேகர் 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 மற்றும் மருது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல போர்ச்சு கேக்குறம்
கேட்கல விழுந்துருச்சு.
ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இன்றைய தினம் பிறந்த நாள் காணும் இளைஞர்களை எழுச்சி நாயகன் மயில்தேவர் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது.
சுகாதார இந்த விழாவினை இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சுகா வட்டார சுகாதார அமைப்பாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
காலை களம் அவிழ்த்து விட காலை களம்
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கே காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்குகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராஜகம்பீரம் பில்டிங் கான்ட்ராக்டர் சேகர் மருது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. வீர
முத்தனேந்தல் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். முத்தனேந்தல் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மானாமதுரை வேங்கை சபரி லோகே சார்பாக காஞ்சிரங்குடி விவேகாதித்யன் அவரது அன்பு காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் P S K பத்திரகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடா.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும், நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
இந்த கிருங்கா கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும், நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த கிருங்கா கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு வீரர்களே கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வேங்கை சவரி லோகே சார்பாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராஜகம்பீரம் பில்டிங் கான்ட்ராக்டர் சேகர் சார் சேகர் மருது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஊடகத்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வி
ஊடகத்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
அப்போ தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு என்னாச்சு? அறிவிச்சு என்னாச்சு? உள்ள வந்து உட்கார சொன்னோம்ல, வந்துட்டீங்களா? திருப்போணம்புதூர் கே எம் ஏ சிவாகுடி நண்பர்கள் விரைந்து வாங்க. திருப்போணம்புதூர் கே எம் ஏ சிவாகுடி நண்பர்கள், தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு. தூவல் வந்துட்டாங்க, திருப்போணம்புதூர் வந்துருங்க. அப்ப கொஞ்சம் விரைந்து வாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இருபது நிமிடம் கால் முட்டிடக்கூடாது, இண்டிவிஜுவலா மாட்டு மேல யாரும் தவிரக்கூடாது, தயவு செய்து யாரும் காலில் முட்டிடக்கூடாது.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
தவறும் பட்சத்தில் வீரத்தமிழர் வடமாடு பேரவை சார்பாக காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இங்க வந்து நீங்க ஒன்னும் பேச முடியாது, பாத்துக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பரிசு தொகையும் சிறப்பு.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை ஒரு மாத காலங்களாக அயராக பாடுபட்டு நடித்துக் கொண்டிருக்கின்ற ஜே கே ஆர்மி சார்பாக இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களையும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு சொந்தங்களையும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பரசன் ஆடியோ உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களையும் மற்றும் ஜி போட்டோகிராபி அன்பு சொந்தங்களையும் மற்றும் அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் மற்றும் நாங்கள் பேசுவது என்னவென்று தெரியாமல் போட்டோ எடுத்துக் கொண்டிருக்கின்ற வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி கொள்கின்றோம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மானாமதுரை வேங்கை சபரி லோகேஷ் சார்பாக காஞ்சிரங்குடி விவேக் அண்ணே வாழ் ஒரு ஆளு. காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிரு. சீட்டடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
சிறப்பான ஆட்டம். அண்ணே, மாட்டினுடைய உரிமையாளருக்கு மாடுபிடி வீரர்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு வாங்கிக்கோங்க. வேற யாரும் போனா சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க.